ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் இடமான ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரத்தில் வாயிலாக உங்களோட தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் தான் இந்த பதிவாகும். இந்த பதிவானது உங்களுக்கு உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் பாகமான ரிஷபராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரத்தை இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் இந்த பதிவுகள் உங்களுக்கு அப்படியே 100% ஒரு ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த தசாபதியானது உங்களுக்கு 3 கூடையவன் 4 கூடையவன் ஒரு தசாபதி ஆகும். ஓகேங்களா? அப்போ இதோட சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 ஆண்டு வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசையில் சனி புத்தி எத்தனை ஆண்டு வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்குன்னா 3 வருடம் 3 நாட்கள் வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் இடமான ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்ப்போம். அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? கீர்த்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ அந்த இடத்துல கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் இருந்து என்ன சனீஸ்வரன் என்ன பலன் அளிப்பார். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 7 சம்மந்தப்படுது, 10 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்பட்டு 3 4 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு என்ன அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீர்த்திகை 10 10 10 7 7 சம்மந்து 10 சம்மந்து 3 4 சம்மந்தப்படுதுங்களா? அப்போ இதுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது தொழிலில் நம்மளுக்கு தாமதத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அரசு சம்மந்தப்பட்ட தொழில், அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், அரசு சம்மந்தப்பட்ட துறப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா அதுவும் கொஞ்சம் தாமதம் கொடுக்குமானா கொஞ்சம் தாமதத்தை கொடுத்தாலும் ஒரு ஏதோ கொஞ்சம் பாதிக்காதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளுடைய முயற்சிகள், நம்மளுடைய பயணங்கள், சிறு பயணங்கள், தகவல் பயணங்கள் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதம் கண்டிப்பாக தாமதம் கொடுக்குங்க. அப்போ 7 சனி இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம், இல்லைன்னா வந்து குறை உள்ளவங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா மதம் விட்டு மதம் இருக்கிறவங்க, வயது மூத்தவங்களாக இருக்கிறவங்க தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நம்ம துணைவராக வரதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நமது 3 4 சம்மந்தப்பட்டு அந்த 7ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்படுறதா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் இந்த பேரு புகழ் பட்ட படிப்பு இதெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன ஒரு தாமத நிலை கொடுத்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்க. சரி, நீங்கள் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? ரோகிணி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ரோகிணி சாரங்கிறது இந்த லக்கணத்துக்கு திரிகோணமாக 9 இல்லைங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு 9 சம்மந்தப்பட்டு 3 4 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கூட்டு தொழில் மூலியமாக தூரத்து பயணம் போகிறது, ஒரு வண்டி வாகனத்தில் போகிறது, இது எல்லாம் சிறு சிறு பயணம் பண்ணுறது, சிறு சிறு முயற்சிகள் பண்ணுறது, எத்தனையும் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு தூரத்து அதாவது பார்த்திங்கன்னா ஒரு உயர்கல்வி, ஒரு உச்சக்கல்வி, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வரக்கூடிய வாய்ப்புன்னு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது 7ல் சனி உட்காந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது 9 கூட திரிகோணாதிபதி சாரத்தில் உட்காந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் இப்போ பொதுவான பலனை தானே பார்க்குறோம். சரி, ரைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சந்திரன் தான் இப்போ லக்கணம் தான் இருக்கிறாருங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் பார்த்தா ஒரு அமைப்பு அங்கே தான் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது சந்திரன் அங்கே நீச்சம் தானுங்க. ஓகேங்களா? அப்போ செவ்வாங்க ஆட்சி அப்போ செவ்வாய் அங்கே தான் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பல பல மாடல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானம், உங்கள் வீடு வாசல், வண்டி வாகனம், உங்கள் முயற்சி, எல்லா தகவல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன தாமதத்தை கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த திசை அந்த சாரம் கொடுத்தவங்க எப்படி இருக்கு பார்த்துட்டு அடுத்த பலனுக்கு நம்ம போய்க்கலாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அடுத்த தசை அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே மிருக சீரிசம் ரெண்டாம் மூணாம் ஒன்றாம் ரெண்டாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் அவங்க உங்களுடைய தசாபுத்தி நாதர் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 1 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு 1 6 சம்மந்தப்பட்டு 3 நாள் அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வண்டி டியூ எடுக்கிறது, ஓகேங்களா, கடன் வாங்குறது, இந்த மாதிரி வந்து தாய் மாமன் உதவி பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்து உஷாராக சூதனமாக தான் போடணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஏழாம் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கூட்டு தொழில் கடன் வாங்குறது, ஒரு நம்ம கடத்துறதுக்கு நம்ம துணையாக இருக்குது. நம்மளுக்கு கணவன் மனைவி, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு, இவங்களுக்குள்ள நம்ம கடன் வாங்குறது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீட்டாவது சூதாடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது, இல்லைன்னா வந்து ஒரு மருத்துவ செலவு பண்ணுறது, கடன் வாங்குறது, அது வீடு ஆல்ட்ரேஷனு இந்த மாதிரி பண்ணுறது, ஒரு மாமனார் சாணத்துக்கு, ஒரு படிப்புக்கு, ஒரு ஃபோனுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இந்த மாதிரி தாமத்தை கொடுத்து கடனை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வாய் தகராறு, சின்ன பிரச்சனை, ஒரு டேஷன் பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பார்த்து சூதானமாக இருப்பது நல்லதுங்க. பொதுவாக பயணிச்சு பண்ணி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.